நாடு முழுவதும் அபார விளைச்சல், அரசு அமோக கொள்முதல். நாடு முழுவதும் நல்ல விளைச்சல் காரணமாக சென்ற ஆண்டு சாதனையை முறியடிக்கும் வகையில் நடப்பாண்டில் 315.87 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை உரிய புள்ளி விவரங்களுடன் மத்திய நுகர்வோர் மற்றும் உணவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொரோனா சமயத்தில் அறிவிக்கப்பட்ட ஊரடங்கு காரணமாக நாடே முடங்கி போனது. ஆனால் கிராமங்களில் உள்ள விவசாயிகளுக்கு கொரோனாவின் பரவல் மற்றும் பாதிப்புகள் எட்டாத வகையில் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுத்தன. கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நகர்ப்புற மக்களுக்கு வழங்கப்பட்ட அதே நிவாரணத் தொகை மற்றும் சலுகைகள் விவசாயம் செய்யும் மக்களுக்கும் மத்திய அரசு வழங்கியது. அனைவருக்கும் வங்கிக் கணக்குகள் மூலம் கிராமப்புற பெண்களுக்கு தொடர்ச்சியாக மாதா மாதம் ரூபாய் 500 வழங்கப்பட்டது. அதேபோல கிராமப்புற பெண்களுக்கும் இலவச சமையல் கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டன. விவசாயிகளுக்கு பிரதமரின் கிசான் ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ரூபாய் 6000 உதவித்தொகை ஒரே சமயத்தில் மொத்தமாக வழங்கப்பட்டது. மேலும் உரிய நேரத்தில் விதைகள், மானிய விலையில் உரங்கள் தங்கு தடையின்றி வழங்கப்பட்டன. இந்நிலையில் குறித்த நேரத்தில் தென்மேற்கு பருவமழையும் பொழிந்ததால் விவசாயிகளின் பயிர் விதைப்பு 87% அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கடந்த 2 மாதங்களாக நாடு முழுவதும் அறுவடை நடந்து வருகின்றது. பஞ்சாப், தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் நெல் கொள்முதல் சுமூகமாக நடைபெற்று வருகிறது. கடந்த 28ஆம் தேதி வரை 315.87 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலத்தில் 266.19 லட்சம் மெட்ரிக் டன் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டது. இதன் மூலம் 29.37 லட்சம் விவசாயிகள் ரூபாய் 59,636,82,00,000 ரூபாய் அளவிற்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை பெற்றுள்ளனர். மாநிலங்களின் வேண்டுகோள் அடிப்படையில் 45.24 லட்சம் மெட்ரிக் டன் பருப்புகள் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் கொள்முதல் செய்யவும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய நுகர்வோர் மற்றும் உணவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.